அன்பானவர்களுக்கு கரூர் பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். யாராவதுங்க ஏதாவது ஒரு தவறு செஞ்சிட்டா, ஏண்டா மூளை இருக்கா, அறிவு இருக்கா அப்படின்னு கேட்குற வழக்கம் எல்லோருக்கும் உண்டுங்க. மூளைங்கிறதுங்க அது ஒரு உடல் உறுப்பு, அது கட்டாயமாக எல்லாருக்கும் இருக்குங்க. ஆனால் அறிவுங்கிறதுங்க நல்லது ஒரு சிந்தனா சக்தியால் பெறப்படுகிற ஒரு விஷயங்க. நாமெல்லாம் ஒரு கதை கேட்டிருப்போம். ஒரு சிங்கத்துக்கு நல்ல பசி, ஒரு நரியை பார்த்து எனக்கு உணவு ஏற்பாடு பண்ணுன்னு கட்டளையிட்டுச்சு. உடனே நரி அலைஞ்சு திரிஞ்சு ஒரு கழுதியை பிடிச்சிச்சு. கழுதி என்ன, கழுதி என்ன, உங்களைய இந்த காட்டுக்கே ராஜாவாக்கி பார்க்கணுன்னு நம்ம சிங்க அண்ணன் சொல்கிறாரு, அதனால் உங்களை உடனே கூட்டிகிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லிச்சு. இதை நம்பிய அந்த கழுதை சிங்கத்தை பார்க்க வந்துச்சு. உடனே சிங்கம் தாவி அந்த கழுதையை பிடிக்க கழுதையோட காது ரெண்டு கட்டாயி விழுந்துருச்சு. பயந்து போன கழுதை பதறி அடித்து தாவி குதித்து ஓடிச்சு. மீண்டும் அந்த சிங்கம் நரியை பார்த்து எப்படியாவது அந்த கழுதையை மீண்டும் கூட்டிகிட்டு வான்னு சொல்லிச்சு. மீண்டும் அந்த கழுதையை போய் பார்த்த நரி, என்னண்ணா இப்படி அவசரப்பட்டு ஓடியான்ட்டீங்களே, உங்களை ராஜாவாக்கணும்னு எவ்வளோ விருப்பப்படுறாரு நம்ம சிங்க அண்ணன், நீங்கள் இப்படி ஒடியான்ட்டீங்களே அப்படின்னு அந்த நரி சொல்ல, அந்த கழுதை என் காது போச்சேன்னு கத்துச்சு. அண்ணே, கிரீடம் மாட்டும்போது அந்த ரெண்டு காதும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்னு தான் அதை கட் பண்ணி எடுத்தார், அதை நீங்கள் புரிஞ்சிக்கல, இப்படி ஒடியான்ட்டீங்களேன்னு சொல்ல, அப்படியான நம்பிய கழுதை மீண்டும் சிங்கத்திட்ட வந்துச்சு. மறுபடியும் சிங்கம் தாவி பிடிச்சி கழுதையை பிடிக்க அதோட வால் கட்டாயிருச்சு. மறுபடியும் பதறி அடித்து கழுதை ஓடிச்சு. மீண்டும் நரி கழுதையை பின்தொடர்ந்து, என்னென்னா இப்படி அவசரப்பட்டு பட்டு ஒடியாந்துடுறீங்க அப்படின்ச்சு. என் வால் போச்சேன்னு மறுபடியும் கழுதை கத்துச்சு. அண்ணே, உங்களைய அரண்மனையில் அந்த பல்லாக்கில் அந்த இதில் உட்கார வைக்கும்போது உங்களுடைய வால் எந்த விதத்திலையும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்னு தான் அந்த வாலை கட் பண்ணிச்சு. நீங்கள் கம்ஃபர்டபுளாக அந்த அரியணையில் உட்காரணுமில்ல அப்படின்னு மறுபடியும் அந்த நரி சொல்ல, அதை நம்பி மறுபடியும் அந்த கழுதை சிங்கத்திட்ட வந்துச்சு. இந்த சமயம் படார்னு அந்த கழுதையை அடித்து காலி பண்ணிடுச்சு அந்த சிங்கம். இப்போ நரியை பார்த்து, இந்த கழுதையை சுத்தம் பண்ணி ஈரல், கொலைக்காய், கிட்னி, மூளைன்னு தனித்தனியாக கூறு வச்சு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிச்சு. உடனே நரியும் அதை சுத்தம் பண்ணி மூளையை மட்டும் இந்த நரியை தின்னு போடுச்சு. மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து கொண்டு போய் அந்த சிங்கத்திட்ட கொடுக்க, இதை கவனித்த சிங்கம் எங்கே மூளையை காணான்னுச்சு. ஏங்கண்ணா, என்னுடைய பேச்சை கேட்டு 3 தடவையும் ஏமாந்து வந்த கழுதைக்கு மூளை இருக்குங்களான்னு அந்த சிங்கத்தை பார்த்து நரி சொல்ல, ஆமாம் மூளை இருக்க வாய்ப்பு இல்லையேன்னு அதை நம்பிச்சுங்களாம். இந்த மாதிரி தாங்க பெரிய அதிகார பொறுப்பில் இருக்கிறவங்கள ஏமாத்துகிற குள்ளநரி கூட்டங்களும் இந்த பூமியில் இருக்குது. அதை புரிஞ்சு உணர்ந்து செயல்படுங்க, வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். நாம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.